ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்சய திருத திருதிகை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்த சின்ன ஒரு பூஜையை தான் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து அட்சய திருதிகைக்கு எளிமையான முறையில் பண்ண ஒரு சின்ன சிறு வழிபாடு, அதோடு நம்ம வீட்டில் எந்த மாதிரி வந்து பூஜைகள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்சய திருதியை வெள்ளிக்கிழமை வந்ததுனால வியாழக்கிழமையே வந்து நான் பூஜை ரூம் ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிட்டேன். வந்து பசங்க நான் ஸ்கூலுக்கு போயிட்டுருந்தேன், அதனால் பசங்களே வந்து சாமி ஃபோட்டோலாம் எடுத்து கீழே வச்சு நல்லா தொடச்சி வச்சுட்டு இருந்தாங்க. பெரிய பாப்பா வந்து இந்த டைல்ஸ் எல்லாம் நல்லா பன்னீர், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற வாசனை பொருட்கள்லாம் சேர்த்து மூணு பொருட்கள் மஞ்சள், பச்சை கற்பூரம், பன்னீர், அதுக்கப்புறம் கோமியம் கொஞ்சம் பக்கத்துலேயே மாடு இருக்குது கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லாக நல்லா தெளித்து பூஜை ரூம் எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது இந்த பொருட்களெல்லாம் வச்சு துடைக்கும்போது ஒரு தெய்வீக மனம் வீசும். அதோடு வந்து கோமியம் இருக்கிற இடத்துல வந்து எப்பவுமே வந்து கிருமி நாசினி இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த மூணு பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா தொடச்சிட்டு பச்சரிசி மாவில் நல்லா கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து காஞ்சி போயிடும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் ஆகிடும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம சாமி ரூமில் இருக்கிற சாமி ஃபோட்டோஸ் வந்து அரேஞ்ச் பண்ணணும். ஈரமாக இருக்கும்போதே அரேஞ்ச் பண்ணிட்டா அந்த ஃபோட்டோஸில் வந்து அந்த இதெல்லாம் வந்து படிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து சீக்கிரமாக அழிஞ்சிற மாதிரி ஆகிடும். அதனால் டூ ஹவர்ஸ் இப்போ நம்ம கோலம் போட்டுட்டு கூட நம்ம பூஜை சாமானெல்லாம் விளக்க போயிடலாம். எப்பவுமே நான் பூஜை ரூமில் இந்த சாமி ஃபோட்டோலாம் கீழே வச்சுடுவேன். அதுக்கப்புறம் பூஜை சாமான் பித்தளை சாமானெல்லாம் ஒரு அன்னக்குழியில் போட்டு கோலம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பூஜை சாமான் தேய்ச்சி வச்சுட்டு அது நல்லா காஞ்ச பிறகு பொட்டெல்லாம் வைக்கிறதுக்குள்ளே இந்த பூஜை ரூம் வந்து நல்லா காஞ்சிடும். இந்த மாதிரி தான் நான் வந்து வியாழக்கிழமை நைட்டே ரெடி பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி ப அதுக்கப்புறம் சாமி ஃபோட்டோலாம் வந்து எந்தெந்த சாமி ஃபோட்டோ எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணிவிடுவேன். எக்ஸ்ட்ரா மேலே வந்து நான் ஷெல்ஃபோ ஆணியோ இல்லை ஸ்லாபோ எதுவுமே வைக்கல. ஏன்னா நிறைய ஒரு மூணு ஷெல்ஃப் ஷ ஸ்லாப் இருந்துச்சுன்னா அந்த மூணு ஷெல்ஃப் ஃபுல்லாக சாமி ஃபோட்டோ வச்சுட்டா நம்ம அதை நிறைய சாமி ஃபோட்டோ இருக்கும்போது நமக்கு நிறைய வேலை இருக்கும். அதோட எல்லா சாமி ஃபோட்டோவும் எடுத்து க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ள ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால் என்ன சாமி நம்மளுக்கு ஒரு இஷ்ட தெய்வங்களோ அதை மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு பூஜை ரூமை வந்து க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிட்டு அதுவே நம்மளுக்கு போதும். அதனால் முக்கியமான தெய்வங்கள் ஓம் சக்தி, வராகி அம்மன், அதுக்கப்புறம் வீட்டாண்ட இருக்க மாசுபட அம்மன், அப்புறம் வீட்டு எல்லா வீட்லேயும் முக்கியமாக லக்ஷ்மி சாமி இருக்கணும். லக்ஷ்மி, முருகர், விநாயகர், அவ்வளோதான், பெருமாள், இந்த சாமி ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டுருக்கேன். மற்றபடி வந்து ஒரு கண்ணாடி இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அதனால் கண்ணாடி. அதே போல் விளக்குகளும் நிறைய விளக்குகள் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சாமிக்கிட்ட நிறைய விளக்கு வச்சு ஏற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் மோஸ்ட்லி நான் பூஜை ரூமில் மூணே மூணு விளக்கு தான். ஒன்று வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, இன்னொன்று வந்து மகாலட்சுமி ரொம்ப விருப்பமான வெள்ளி குத்து விளக்கு, அதிலே தாமரைப்பூ மேலே ஒரு வெள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த விளக்கு. இன்னொன்று வந்து மகாலட்சுமி ஒரு உப்பு தீபம் ஏற்றுவாங்க. அதனால் உப்பு தீபத்தையும் தவறாமல் வெள்ளிக்கிழமையில் நம்ம ஏற்றி வழிபடணும். அதுக்கப்புறம் முருகர் சிலை, வராகி அம்மன் சிலை, எப்போவுமே எல்லார் வீட்லேயும் அன்னபூரணி இருப்பாங்க. அன்னபூரணி, ஒரு சின்ன விநாயகர் சிலை, சாய்பாபா, இதுதான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி சாமி சிலைகள், பூஜை ரூம். இதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா சாமி சிலைகளை வாங்குறதும் கிடையாது. அதனால் இந்த அளவுக்கு போதும்னு சொல்லிட்டு நம்ம ரூம், நம்ம வீட்டில் நம்ம ரூம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். நிறைய வச்சுக்கிட்டாலும் அந்த மெயின்டெனன்ஸ்க்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பூஜை ரூம் வந்து அழகாக வந்து வியாழக்கிழமை நைட்டே அரேஞ்ச் பண்ணிவிடுவேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரை சொல்லுவாங்க. ஆறு மணிலேருந்து விடிய காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரும். அதனால் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு கோலமெல்லாம் போட்டு வச்சுட்டோன்னா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டதுக்கப்புறம் நேராக போயிட்டு பூஜை ரூமில் விளக்கு ஏற்றுற வேலை தான். இதுதான் வந்து நான் செஞ்சது. அதுக்கப்புறம் எப்போவுமே ஒரு கண்ணாடி பவுலில் காயின்ஸு, ஒரு ஏலக்காய், இது எல்லாமே அம்மன் சிலைக்கிட்ட வச்சுடுவேன். இந்த மாதிரி எந்தெந்த எது அரேஞ்ச் பண்ணணுமோ எல்லாமே நைட்டு அரேஞ்ச் பண்ணிவிடுவோம். காலையில் எழுந்து விளக்கு திரி போட்டு பூ வச்சு விளக்கு ஏற்றணும், அவ்வளோதான். குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் கோலம் போட்டுடணும். கோலம் போட்டுட்டு இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே கரெக்டாக அஞ்சு மணிக்கு எழுந்தால் கூட போதும். குளிச்சுட்டு விளக்கு ஏற்றுறதுக்குள்ளே ஆறு மணி ஆகிடும். நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த வெள்ளி ஓரை, சுக்கிர ஓரை அப்படின்ற அந்த டைமில் நம்ம விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டே வந்தால் ரொம்ப விசேஷம். அதனால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. இதுதான் வந்து ஃபுல்லாக நைட்டே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். நைட்டு அரேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் காலையில் வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி வந்து பூஜையெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டால் தான் வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து பூஜை ரூம் என்னோடய அரேஞ்ச்மெண்ட். அதுக்கப்புறம் காலையில் வந்ததுமே வந்து தூங்கி எழுந்துமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப விசேஷமானது உப்பு தீபம். ஒரு அகல் விளக்கில் நல்லா மஞ்சள் தடவி உப்பு கொட்டிட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமையில் இப்போ பூ பூ மல்லிகைப்பூ சீசன், எப்போல்லாம் மல்லிகைப்பூ சீசனோ அப்போ கண்டிப்பாக நம்ம மல்லிகைப்பூனால் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணணும். அதுவும் வாசனை நிறைந்த பூக்கள் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சதுனால எப்போவுமே நம்ம சீசன் கம்மியாக இருந்தால் நிறைய வாங்கி போடலாம். சீசன் இல்லாதப்போ நம்ம வீட்டில் என்ன இருக்கணும், மோஸ்ட்லி சாமந்தியும் மல்லிகைப்பூவும் நல்லா அலங்காரம் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் கற்கண்டு அம்மனுக்கு வந்து விசேஷம், அதாவது இனிப்பு வைக்கணும். நம்ம வீட்டில் காலையில் என்னால் செய்ய முடியல அப்படின்னா ஒரு கிளாஸ் பால், கற்கண்டு, நான் எப்போவுமே கற்கண்டு பாக்கெட் வச்சுருப்பேன். இதை வச்சு நம்ம வந்து அட்சய திருதி அன்னைக்கு இந்த மாதிரி சிம்பிள் பூஜை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமான அஞ்சு பொருட்கள் சொல்லியிருக்காங்க. அது அஞ்சு பொருட்களும் வச்சு நம்ம பண்ணணும். அது என்னென்ன பொருட்கள்னு சொல்லிட்டு பின்னாடி வரும், உங்களுக்கு ஒன் பை ஒன் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நார்மலாக வந்து அம்மன்கிட்ட எல்லாமே வச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப விசேஷமானது வந்து வராகி அம்மன் கோவிலுக்கு போகும்போது அந்த கோவிலில் வந்து சிலை ஊர்வலம் வருங்களா, அந்த ஊர்வலத்தில் வந்து பின்னாடி அலங்கரிக்கிறதுக்காக மருதாணி இலையால் அலங்கரிச்சிருந்தாங்க. எதுக்காக இந்த அலங்காரம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மருதாணி இலைகளை வந்து கல்யாணம் ஆகாதவங்க கோயிலுக்கு வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கேட்டால் கொடுக்குறாங்க. அதை அரைச்சி நம்ம கையில் மருதாணியாக வச்சுக்கும்போது அவங்களுக்கு மூணு அல்லது நாலாவது பூஜை பௌர்ணமி வரும்போதே அவங்களுக்கு திருமணம் கை கொடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சது வந்து என்ன இலைன்னா மருதாணி இலை. மோஸ்ட்லி மருதாணி இலையிலும் பூக்கள் இருக்கும், அதுவும் ரொம்ப வாசனை நிறைஞ்சதாக இருக்கும். அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க இல்லையா. அதனால் நம்மளும் வந்து நம்ம வீட்டு எங்கள் வீட்டு செ பக்கத்து தோட்டத்தில் வந்து மருதாணி இலை இருக்குது, அதையும் பறிச்சுட்டு வந்து வச்சேன். இதுதான் அட்சய திருதி அன்னைக்கு அஞ்சு பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு தங்க காயினு, நம்ம வீட்டில் இருக்க காசு, ஒரு பவுல் ஃபுல்லாக காயின்ஸு, ஏலக்காய், இன்னொரு பவுலில் வந்து உப்பு, பச்சரிசி, சர்க்கரை, கற்கண்டு, வெள்ளை நிற பொருட்களெல்லாம் வச்சு நம்ம பூஜை செய்யும்போது நம்மளுக்கு நம்ம இந்த நாளில் எது வச்சு பூஜை பண்ணுறோமோ அது வந்து பன்மடங்காக ஆகும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கனால அட்சய திருதி அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வழிபாடு செஞ்சுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எளிமையான அட்சய திருதி பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.